தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த கோவில் திருவிழாவின் போது தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் மீது ஏழு காவலர்கள் வன்முறை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த இளைஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் நடத்திய காவலர்களை உடனே கைது செய்ய கோரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ஸ்ரீவைகுண்டத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மனு அளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
திருவிழா திருவிழா அன்னைக்கு நைட்டு தளவாய் மகன் கருப்பசாமி என்ற பையன் வந்து அவங்க நண்பர்களோட திருவிழா பார்க்கறதுக்கு போயிருக்கான். இருபத்தோரு வயசு உள்ள பையன். அந்த பையன் வந்து போயிருக்கும் போது காவல்துறை வந்து எல்லாரையும் பதினோரு மணிக்கு விரட்டியிருக்காங்க, போங்க போங்க போங்கன்னு. இந்த பையனும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராட்டினத்துல இருந்து இறங்கி போயிருக்கான். நடந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாரையும் ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டியிருக்காங்க, கம்பை வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த பையன் நிலதடு மாதிரி கீழே விழுந்திருக்கான். மற்ற எல்லாரும் ஓடிட்டாங்க. காவல்துறையும் முதல்நிலை காவலர்களும் இரண்டாம் நிலை காவலர்கள் காவலர்கள் சீருடையில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை ஏழு பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இப்போ வந்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில மருத்துவமனையில, அரசு மருத்துவமனை திருநெல்வேலி ஐகிரவுண்ட்ல அந்த பையன் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவனுக்கு உரிய நியாயம் கிடைக்கணும். அவனுக்கு வந்து உடல்நிலை இப்ப எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு அந்த பையனை அடிச்சிருக்காங்க. அந்த பையன் எனக்கு வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்கான். வெள்ளூர் கிராமத்துல உள்ளவங்க எந்த பையனா இருந்தாலும் நாங்க அடிப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டத்தோட காவல்துறை நடந்திருக்கு. இந்த காவல்துறையை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இந்த காவல்துறை வந்து தென் தமிழகத்துல எல்லா பக்கமும் தேவமாரை வந்து குறி வச்சு தாக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. படிக்கக்கூடிய பையங்க, வருங்காலத்துல ஒரு அதிகாரியா போகக்கூடிய பையங்களை பூரா ரவுடியா சித்தரிச்சு தேவமாரினாலே ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு சித்தரிப்புல வந்து காவல்துறை இப்போ அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இதை நாங்க வந்து வன் வன்மையா கண்டிக்கிறோம். முதல்வர் இதை இதுல தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுத்து அந்த காவலர்கள் அனைத்தையும் பணியிடை நீக்கம் செய்யணும்னு நாங்க பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வெள்ளூர் ஊர் மக்கள் சார்பாகவும் நாங்க இதை தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் எஸ் வி சங்கர், மாநில செயலாளர், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம்.